உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின 10 மாதங்களான செவலை நிற பெருங்குட்டு பெருவர்க்க காளை கன்றுங்க. இந்த கன்றின் வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 மாதங்களாகிறது. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. கன்று பார்த்திங்கன்னா நல்ல வேகத்தில் நல்ல சுறுசுறுப்பான கன்னாக இருக்குங்க. 10 மாதங்களில் நல்ல உயரம் நல்ல நீளங்க. கன்று பார்த்திங்கன்னா நல்ல உருக்கான உடலமைப்புங்க. நல்ல அடையாள குறிகள் நல்ல அடையாளங்க. நல்ல நால்கால் வெள்ளை நெற்றி பொட்டு தட்டு பிள்ளையோட நல்ல தரமான கன்றாக இருக்குங்க. நல்ல ஒரு பெருவழி மாட்டின் பிள்ளைங்க. காலமைப்பு அப்படின்லாம் பார்த்திங்கன்னா நல்ல உயரமான காலமைப்பாக இருக்குங்க. இந்த வயதிலேயே வால் நல்லா ஏறு வாலாக நல்ல தரமான கன்றாக இருக்குங்க. திமில்லாம் நல்லா சாயாத திமிலாக இருக்குது. அருந்தாடையான கன்றுங்க. தாடை இறக்கம் இல்லாமல் நல்லா அருந்தாடையாக இருக்குங்க. நல்ல ஒரு நெட்டுப்போக்கான கன்னாக இருக்கணும், நல்ல வளர்த்தியான கன்னாக இருக்கணும், நல்ல உடல்வாகோடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த கன்றை தேர்வு செஞ்சு வளர்க்கலாங்க. இந்த கன்று இருக்கும் இடம் பார்த்தீங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.